வணக்கம்.
வணக்கம் குருவே.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அறிவு.
எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
மெய்ப்பொருள் அறிவு.
காலையில் 4:30 மணி 4:45க்கு பேசுனது ஓடிட்டு இருக்குது.
நாளை முக்கில் போட்டேன். யார் வந்தது சார்? அவரா?
மதுரை சுந்தர் பொறியாளர் வந்திருந்தார், என்ஜினியர்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்புறம் வெங்கடாசலம் வந்திருந்தாங்க. அப்புறம் நிறைய கேள்வி கேட்டோம். உடம்புக்கும் ஆகாரம் என்பது பொய்ன்னு சொன்னேன். ஆகாரம் என்பது பொய்.
ம்.
எந்த ஆகாரமும் எதையும் உற்பத்தி பண்ணாது. உடம்புக்கு ரெண்டு வடிவம் இருக்கு. உடம்புக்கு உயிருள்ள வடிவம், உயிரற்ற வடிவம் ரெண்டு ரெண்டு இருக்கு. இப்ப நம்ம உயிருள்ள வடிவம், உயிரில்லாத வடிவம் எங்கேயோ இருக்கு. இப்ப நீங்க உயிரோடு இருக்கிறீங்க, அப்படித்தானே?
ஆமாங்க.
ஆனா இன்னொரு இடத்துல செத்து போய் இருப்பீங்க.
ம். ம்.
ஒரு பக்கம் பிளஸ், ஒரு பக்கம் மைனஸ். அப்படின்னா எப்பவுமே சாகிறது இல்லைன்னு அர்த்தம். ஒரு பக்கம் பிளஸ், ஒரு பக்கம் மைனஸ். இந்த பக்கம் செத்து இருந்தா அங்க உயிரோடு இருக்கும், அங்க உயிரோட இருந்தா இங்க செத்து இருந்தா.
ம்.
அப்ப ரெண்டுமே நடந்துட்டு தான் இருக்கு.
ம். ரெண்டுமே நடந்துட்டு இருக்குது.
அப்ப இதை நாம இந்த ரெண்டும் இல்லாத நிலைக்கு நாம கொண்டு போகணும்னா பூச்சியத்தில் கொண்டு வைக்கணும், எல்லாத்தையும் நிறுத்தணும்.
பூஜ்ஜியத்தில் நிக்க வைக்கணும்.
நிறுத்திட்டோம்னா சாவும் கிடையாது, வாழ்வும் கிடையாது.
ம்.
அப்படி சென்டர்ல எந்த முடிவும் எடுக்க முடியாது.
ம். எந்த முடிவும் எடுக்க முடியாது. நிலையா நின்னுக்கு வந்தோம்.
அதுதான் அதுதான் அந்த அதை நோக்கி தான் இந்த உடம்பு நகருது. இதுதான், இதனாலதான் வெள்ளைக்காரனுக்கு இந்த உணவு வேணுமா வேண்டாமான்னு ஒரு நாளும் புரியுது அவனுக்கு. இப்ப நீங்க கத்திரிக்காய் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளைக்கு நல்லது, அத்தனை பொய், அத்தனையும் பொய்.
பொய்.
புரியுதா? அது என்ன பண்ண தெரியுமா?
ஏதோ ஒரு சப்ஜெக்ட் பசங்க சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க.
ஆ அதெல்லாம் தப்பு. ஏன்னா அதுல இப்ப உதாரணத்துக்கு நம்ம மரபணு இருக்கு. நம்ம மரபணு
ம்.
அதே டிஎன்ஏ டெஸ்ட் இப்ப பாரு, எல்லாம் தர்மஸ்தலா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண போறானுங்க. இன்னும் 1000 ஏக்கரா தோணு, இன்னும் 1000 ஏக்கரா.
ம்.
இது வந்து நிலத்துல அந்த தண்ணி ஓரத்துல இருக்கிறது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். அது அது வேற.
தண்ணி ஓரத்துல கடி.
அதுலயே ஆமா, அதுலயே 2-3 கிடைச்சிருச்சு. பேடிஎம் கார்டு, ஏடிஎம் கார்டு, அப்புறம் வந்து அப்புறம் கணக்காட்டு, பேன் கார்டு, என்னென்னமோ கிடைச்சிருக்கு.
ம். ம். பேகு.
எலும்பு ரெண்டு எலும்பு கிடைச்சிருக்குது, ஒரு மண்டை, இதெல்லாம் கிடைக்குது.
ம்.
இது இந்த மேட்டாங்காடு போக கிடைக்கும், அதெல்லாம் ஓரமா இருக்குது. இதுல முக்கியமா பார்த்தா டிஎன்ஏ. என்னது டிஎன்ஏ? மரபணு.
ம். ம்.
டிஎன்ஏ வச்சு ஒரு தலைப்புற கிடைச்சா போதும், மனுஷனை கண்டுபிடிச்சிருவாங்க.
ஒரு இடத்துல 10 குழி, 20 குழி, ஒரே இடத்துல 50 பேர், ஒரே இடத்துல 10 பேரெல்லாம் போட்டிருக்கிறான் ஒரே இடத்துல. அதெல்லாம் பின்ன மேட்டங்காடு.
ம். மேட்டு பகுதி.
இன்னும் 1000 ஏக்கரா இருக்குது பார்த்தீங்களா? அந்த காட்டுக்குள்ள போயிட்டு எல்லாம் 2000 ஏக்கரா இருக்குது. அதெல்லாம் தோண்டுனா எத்தனை ஆயிரம் இருக்குன்னு தெரியாது. எது ஒரு 50 வருஷத்துல கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
அதெல்லாம் 50 வருஷம் ஆகும், இருக்கட்டும். ஆனா இதுல முக்கியமா இன்னொன்னு பேசுற டிஎன்ஏ, நம்ம உடம்புல டிஎன்ஏ இருக்கு.
ம்.
இந்த இவரு தான் நோயை உருவாக்குறது இவரு தான்.
ஓ! டிஎன்ஏ தான் உருவாக்குறதே.
இவர் தான் கண்ணு சரி பண்ணு, காதை சரி பண்ணு, மூக்கை சரி பண்ணு அப்படின்னு.
ம். ம்.
இவருக்கு என்ன தெரியுமா பண்ணணும்?
ம்.
நீ என்ன பண்ற தெரியுமா? இந்த டிஎன்ஏ கெடுத்துக்கிட்டே இருக்க, தினம் சாப்பிட்டு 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 ஏதோ ஒன்று திங்கிறது வாய்க்கு.
ம்ஹ்ம்.
இது என்ன சாராயமா மாறி விஷமா மாறி இந்த டிஎன்ஏ போய் கெடுத்துட்டே இருக்குது. என்னது
நம்ம சாப்பிட்றதெல்லாம்.
அது என்ன பண்ணுதுன்னா தகவல் கொடுக்க தப்பு தப்பா தகவல் கொடுக்குது. தப்பு தப்பா.
ம். தகவல் கொடுக்கும்.
அப்ப தப்பு தப்பா வலி, கை கால் வலி வந்து சுகம் இல்லாம போகும். அப்ப டிஎன்ஏ நீ சரி பண்ணணும்னா உணவு பழக்கத்தை 100 விழுக்காடு சைபர் பண்ணணும். அப்படின்னா இந்த உடம்பு எங்கிருந்து இயங்குது? அப்ப இதுக்கு சக்தி வேணுமே இல்லையா? பெட்ரோல்.
ம். பெட்ரோல்.
அப்ப உணவு என்பது பெட்ரோல் கிடையாது ஐயா. உணவு என்பது விஷம். உன்னுடைய மரபணுவே சேதடிக்கிறது, உன் உயிரவே போக்குறத உணவு நாங்க சொல்ல வர்றோம். இப்ப பெட்ரோல் என்பது வேற, போதைப் பொருள் என்பது வேற. பெட்ரோல் வெளியிருந்து வந்துகிட்டு இருக்கு. நைட்ரஜன், புரோட்டீன். ஏன்னா உடம்புக்கு புரதம் தயாரிச்சுக்கிட்டே இருக்கணும். உடம்பு புரதத்தை
புரதம் தயார் பண்ணிட்டே இருக்கணும்.
ஒரு வினாடி கூட ஓய்வு எடுக்கக்கூடாது. என்னது?
ஓய்வு எடுக்காத அதை தயார் பண்ணிட்டே இருக்கணும்.
அப்பதான் உயிர் வாழ முடியும். இப்ப புரியுதா? எலக்ட்ரிசிட்டி தொடர்ந்து வந்துட்டே இருந்தா விளக்கெரியும்.
இல்லைன்னா கட்டாயி கட்டாயி ஏறும். அதே மாதிரி தான் நமக்கு கண்டினியூ அது வேலை செஞ்சுட்டே இருக்கணும்.
தூங்கினாலும் சரி, தூங்காம இருந்தாலும் சரி, இதெல்லாம் தனி.
ம்.
டிஎன்ஏ வந்து புரோட்டீனை தயாரிக்கிறது தனி, நீ சாப்பிட்றது தனி, நீ வாயில பேசுறது தனி, கண்ணில் பாக்குறது, இதெல்லாம் தனித்தனி. நீ கண்ணை மூடிக்கலாம், வாயை மூடிக்கலாம், இதெல்லாம். ஆனால் இந்த சக்தி தயாரிக்கிறது, தயாரித்து சாக செத்தாலும் தயாரிச்சிட்டு இருக்கோம். சுத்தமா கரைஞ்சு காணா போற வரைக்கும் தயாரிக்கும். கரைஞ்சு
காணாமல் போக வரைக்கும் தயார் பண்ணும்.
இதுதான் ரகசியம். இந்த ரகசியத்தை தான் நாம என்ன பண்றோம்? பசிதாகத்தை அமைதிப்படுத்து. பசிதாகத்தை அமைதிப்படுத்தினா உள்ளே இருக்கிற விஷம் வந்து வாந்தியா வெளியே வரும். உள்ளே இருக்கிற விஷம்
வாந்தியா வெளியே வரும்.
ஏப்பா வாந்தி வரணும்னா நீ தின்னதெல்லாம் வெளியே வருது, பின்ன எப்படி ஏன் வெளியே அனுப்புது? அது தேவை இல்லைன்னு காட்டுதான் வெளியே அனுப்புது.
அது புடிச்சு வைக்கிறதுக்கு டைம் இல்ல அதுக்கு. இனிமேல் நம்மள உஷார்படுத்துறாங்க, வெளிய போய் ஆகணும்னு அது புரிஞ்சுன்னு வெளிய வருது.
இனி சரி, இது வரைக்கும் 50 வருஷமா இடைவெளி இல்லாம இருந்துச்சு. இப்ப 50 வருஷத்துக்கு அப்புறம் இடைவெளி கொடுத்துருக்கான். அப்ப என்ன பண்றது? இவனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு.
ம்.
அது என்ன தெரியுமா? தன்னை காப்பாத்தி கொள்றதுக்காக உன்னை அனுப்புது.
ம்.
தான் செத்து போயிருவோம், இந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு, நாம என்ன பண்ணலாம், நீண்ட நாள் உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக அந்த டிஎன்ஏ முடிவு பண்ணுது.
ம். ம்.
என்னது
அந்த டிஎன்ஏ முடிவு பண்ணுது.
முடிவு பண்ணி விஷத்தை தங்கிட்டு இருக்க விஷத்தை பூரா நேரா இறப்பை கொண்டு போகுது, வைத்து கொண்டு வந்துருது. வைத்து கொண்டு அது என்ன பண்ணுது? உடனே வெளியே தான் கரெக்டா நம்பணும். நம்புறப்ப டபக்குன்னு பச்சாருன்னு ஏதோ ஒரு பச்சை நேரத்துல நாத்தத்தோட பிணவாடையோட வெளியே வந்துடும். அப்ப எல்லாம் விடுதலை, எல்லாமே
விடுதல.
இதை புரிஞ்சுக்கிட்டு திரும்பி நம்ம போடாம இருக்கணும். இதுதான் நடந்துட்டு இருக்கு. இதை கண்டுபிடிச்சிட்டாரு, இதை கண்டுபிடிச்சாச்சு. இதை கண்டுபிடிச்சுதான் அந்த 19ஆம் பாடத்துல எழுதுனது. சரியா? இப்ப நான் சொல்ல வர்றேன். இப்ப நம்ம ஏற்கனவே சாப்பிட்டாச்சு.
ம்.
அப்படின்னா உடம்பு எப்படி இயங்குது? அது தானா இயங்குது. சரி, எப்ப சொன்னபடி கேட்கும்? ஒரு 15-16 வயசு ஆகணும். எத்தனை?
15, 16 வயசு ஆகும்.
அப்பதான் அது கட்டுப்படும். இப்ப பாருங்கன்னா பிறந்த மாட்டுக்கு ஆட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட மாட்டாங்க. அது குறிப்பிட்ட வயசானதுக்கு அப்புறம் மூக்கணாங்கயிறு போடுவாங்க.
ஆமாங்க. ஒரு 3 வருஷம் ஆகணும். 3, 4 வருஷம் ஆகணும்.
அதே மாதிரிதான், அதேதான். அப்ப வெறும் தலைக்கயிறு தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் தலைக்கயிறு தான்.
ம். இருக்கும்.
இப்ப மூக்கில் எப்ப கயிறு போடுவாங்க? அதுக்கு புத்தி வந்து சொன்னபடி கேட்கற மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அதே மாதிரி தான் நமக்கு 15 வயசு ஆகிறப்ப வாத்தியாரை வச்சு திருப்புறோம். இன்னொரு வாத்தியார்ட்ட போய் சொன்னபடி திருப்புறோம். இதுவரை கண்டபடி போயிட்டு இருந்தது. கண்ணுக்குட்டி மாதிரி சொல்றாங்கல்ல, கண்ணுக்குட்டி மாதிரி ஓடிட்டு போயிட்டு இருந்ததை நம்ம ஒரு கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றோம்.
ம்.
ஒரு கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றோம். அதை தான் நம்ம பண்றோம்.
கொண்டு வரணும்.
இப்ப பாத்தீங்கன்னா ஒன்னாம் பாடத்தை பத்தி படிச்சோம். இந்த யமனையும் வெல்லுகின்ற ஆற்றல், யமனையும் வெல்லுகின்ற கூற்று ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த அது யமனையும் வெல்லுகின்ற ஆற்றல் பெற்றவங்க 500 ஆண்டு 600 ஆண்டு வாழ்ந்திருக்காங்க.
ம்.
திருமூலர் பார்த்தீங்கன்னா கிபி முதல் நூற்றாண்டு, கிபி முதல் நூற்றாண்டு, கிபி முதல் நூற்றாண்டுன்னா 100 வருஷம் ஆகும்.
ம்.
கிபி 6ஆம் நூற்றாண்டு, 5ஆம் நூற்றாண்டுன்னா 5 வருஷம். இதுல ஒரு 500, 500னா 5, அதுல ஒரு 100, மொத்தம் 600 ஆண்டுகள் இந்த வாழ்ந்திருக்காருன்னு ஆதாரம் சொல்லுது.
வாழ்ந்திருக்கிறார்.
சரி, நாம 120 ஆண்டு வாழ்றதுக்குள்ளே பிறந்த நாள் கண்டு போகுது. எல்லாம் நோய்.
ம்.
அவங்க அந்த ஜீரண நீரை அமைதிப்படுத்துறங்காட்டி தனித்து இயங்கி இருக்கிறாங்க. யாரோடையும் சேராம தனித்து காட்டுல இயங்கி இருக்காங்க. காட்டுல,
காட்டுலே.
காடுன்னா வேற ஒண்ணும் இல்ல, சுத்தமான இயற்கை. காடுன்னா வேற ஒண்ணும், சுத்தமான காற்று, சுத்தமான நீர் இருக்கிற இடம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
இவன் என்ன பண்றான்? சுத்தமான காற்று சுத்தமான நீர் இடத்துல போய் பணத்தை போட்டு புதைச்சி வச்சுட்டு இருக்கானுங்க இவனுங்க.
<chuckles>
மாட்டிக்க போறானுங்க. எல்லாம் சயின்டிபிக்கலாவும் மாட்ட போறானுங்க, எல்லாம் மாட்ட போறானுங்க. எப்படியோ 10-20 வருஷம் ஆகும், அது வேற. அந்த தண்டனை வர்றதுக்குள்ள இவனெல்லாம் செத்து போயிடுவாங்க. தண்டனை வர்றதுக்குள்ள உள்ள எவனும் செத்து போயிடுவானு.
இவனுங்களே செத்து.
ஆனா 20 வருஷம் ஆகும். 20 வருஷம். ஜெயலலிதா கேஸ், ஜெயலலிதா அப்படிதான் கோடிக்கணக்கு பல ஆயிரம் கோடி திருடுனான்.
ம்.
25 வருஷம் கழிச்சு அந்த நீதிபதி குன்ஹா, கர்நாடக ஜட்ஜி தான் அந்த குன்ஹா, டி குன்ஹா, அவரு தான் தீர்ப்பு கொடுத்த, அவ தப்பு பண்ணியிருக்கா போடு 10 வருஷம்னு சொல்லிட்டு 4 வருஷமா 5 வருஷம். அந்த தண்டனை ரொம்ப குறைவு, 100 வருஷம் தண்டனை போட்டிருக்கணும்.
இருக்க முடியாது இல்லையாங்க. அவங்க அது வரைக்கும் போயிட்டு தானே செத்து போன தானே அத கேன்சல் பண்ணாங்க.
கேன்சல் ஆகல, கேன்சல் ஆகுது. தண்டனை யாரும் ரத்து பண்ண முடியாது. யார் சொன்னாங்க?
கடைசில செத்துட்டாங்கல்ல. செத்து போன வாட்டிக்கு வேற என்ன பண்ண போறாங்க அத வச்சுக்கின்னு?
செத்து போறது என்பது வேற, கோர்ட் தீர்ப்பு என்பது வேற. என்னது?
ம்ஹ்ம். தீர்ப்புன்றது வேற.
தீர்ப்பு செத்து போனதுக்கு தீர்ப்பு மாத்திடுவீங்களா?
மாத்த முடியாது. அது அப்படியே தான் இருக்கும்.
செத்து போனதுக்கு அப்புறம் இவர் குற்றவாளி இல்லை, நீதிபதி வந்து நிரபராதி கையெழுத்து போடுவாரா?
ரெக்கார்டு. அ போட முடியாதுங்க.
இது தப்பா சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க தப்பா தப்பா நமக்கு சொல்லி கொடுக்கறது, அவ்வளவுதான். நான் கொலை செஞ்சவன் கொலை செஞ்சவன் தான்.
ம். ம்.
நான் ஒரு ஆளை கொலை செஞ்சு போட்டேன், ஒரு 10 பேர்த்த கொலை செஞ்சுட்டேன், எனக்கு தண்டனை வர்றதுக்கு ஒரு 50 வருஷம் ஆகுது, அதுக்குள்ள சக்கரை நோய் செத்து போயிடுறேன்.
ம்.
செத்து போனதுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் உயிர் பொழைச்சிக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா?
முடியாதுங்க.
இந்த மாதிரி தப்பாவே தமிழ்நாட்டுல அவளை புனிதவதியா காட்டுறாங்க இந்த காட்டு மிராண்டிகள்.
ம். என்ன பண்றதுங்க?
ஜெயிலுக்கு போனவெல்லாம் புதிய, அவங்க ஜெயிலு போய் ஜாலியா சுத்திட்டு இருந்தா அவளையும் சசிகலான்னு ஒருத்தி அவளையும் நல்லவளா காட்டுறாங்க. என்னடா பண்றது? எல்லாம் பணம் படுத்துற.
எல்லாம் துட்டு. பணம், பணம்.
ஏன் தர்மஸ்தலத்துல இவ்வளவு தப்பு நடந்ததுன்னா லட்சக்கணக்கா சும்மா குடுக்க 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 அந்த நண்டு கொளுத்துச்சுன்னா வெளியே வந்துற மாதிரி, நண்டு கொளுத்துச்சுன்னா வலையில தங்காது, நண்டு கொளுத்துச்சுன்னா
ம். ஆ வளையல் தங்காது.
இந்த மாதிரி தப்பெல்லாம் நிறைய பண்ணு.
ம். இப்பயும் குடுத்துட்டு தான் இப்பயும் குடுத்துட்டு தான் இருப்பாங்க பணம்.
சம்பந்தமெல்லாம் அந்த பணத்தை நிறுத்த பணமும் போகலைன்னா எல்லாம் மூடிட்டு கம்முன்னு இருப்பாங்க.
பணம் நின்னுச்சுன்னா கப்புன்னு ஆயிடும். இப்பயும் பணம் போயின்னு தான் இருக்குது.
ஆமா, அதுல அரசாங்கம் வந்து அரசாங்கத்துக்கு கோழை, அரசாங்கத்துக்கு மான வெக்க சூடு சொரணை இது அரசாங்கம் வந்து சொகுசு வாழ்க்கையை தவிர எதுவும் நினைக்காது. முதலமைச்சரும் சொகுசா இருப்பான், மந்திரிக்கு பூரா எல்லாம் காரு பைக் இப்படியே சொகுசாவே இருந்து இருந்து பழக்கம். என்னது
இருந்து பழக்கம்.
இது? இப்ப இல்ல, இது 1000 ஆண்டு சொகுசு வாழ்க்கை. இப்ப எல்லாத்துக்கும் தலைவிடி. இப்ப பாரு, எவன் பதில் சொல்றது? 50 வருஷம் 60 வருஷமா தப்பு நடந்திருக்குன்னா எவன் பதில் சொல்றது? 1950 60ல இருந்து 60ல இருந்து தப்பு நடக்குது.
அப்ப காங்கிரஸ் தான், பூரா காங்கிரஸ் தான். ஒரு 10 வருஷம் பிஜேபி ஒரு 10 வருஷம் கழிச்சிட்டோம்னா மிச்சம் இருக்கிற 50 வருஷம் யார் ஆட்சி ஆடினாங்க?
காங்கிரஸ்.
இவெல்லாம் பதில் சொல்லணும். இவனெல்லாம்
பதில் சொல்லணும்.
அவன் எந்த கேஸும் இதுக்கு வந்து காவல்துறைக்கு தெரிஞ்சே பண்ணியிருக்கான். ஒருத்தர் சொல்றான் பாருங்க, இந்த பீமா இன்ஸ்பெக்டரே வந்து சொல்லிட்டு போவாரு, இந்த பாடி இங்க போதேன்னு அவனே வந்து சொல்லிட்டு போச்சு.
ம்.
அப்படியெல்லாம் வந்திருக்கு தகவல். இன்ஸ்பெக்டரே வருவாராமா? என்னது
இன்ஸ்பெக்டர்.
நீ இந்த பாடி அங்க போத, இந்த பாடி இங்க போதேன்னு அவனே வந்து சொல்லிட்டு போயிருக்கேன். அவனெல்லாம் ஏப்பா என்ன கெதிக்கா?
ம்.
எல்லாமே தெரிஞ்சிருக்குது, எல்லாமே
தெரிஞ்சுதான் நடத்தின்னு இருந்துக்கிறாங்க.
அப்ப சட்டத்துக்கு புறம்பாகவே நடந்திருக்குது. போஸ்ட்மார்ட்டத்துக்கு போகல, ஜிஹெச்சுக்கு போகல, எந்த குறிப்பும் இல்ல.
ம்.
அப்ப என்ன நடந்திருக்குது? எல்லா தவறு, எல்லா ஊழலும், எல்லா கற்பழிப்பு, கொலை, களவு. ஒருத்தர் கோயிலுக்கு வர ஒருத்தர் செத்து போறான்னு வச்சுக்கோங்க. அந்த ஏன் செத்தான், எதுக்கு செத்தான்னு காரணம் சொல்றது அரசாங்கம் தான் காரணம் சொல்லணும்.
ம். அவங்களே அவங்களுக்கு துணையா இருந்தா என்ன பண்ண முடியும்?
சரி, இப்ப அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம அதை பேச போகணும். இதேதான் இந்த மாதிரி தான் நம்ம உடம்புல இந்த எண்ணங்கள் வரத்தான் செய்யும். அப்ப நாம வந்து உயர்ந்த லட்சியம் இருக்கணும், நம்ம இயற்கையோடு இருக்கணும், தூய்மையான வாழ்க்கை வாழணும். அது மனத்துக்குள்ள எந்த வகையான குற்றம் இருக்கக்கூடாது, சரியா? அப்படின்னா எப்படி அவங்க இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏன் எப்படி சித்தர்கள் மட்டும் எப்படி 300 ஆண்டு 400 ஆண்டு 500 ஆண்டு இருந்தாங்க?
ம்.
அவங்க அந்த அளவுக்கு அந்த ஜீரோல வச்சுக்குவாங்க, பசி தாகத்தை கட்டுப்படுத்தி வச்சுக்கோங்க. மனதுக்குள்ள எதுவுமே இருக்காது. மனதுல எந்த எண்ணமும் இருக்காம, ஆமா, ஜீரோ சைபர் பூச்சியத்துல வச்சுக்கிறது, பூச்சியம்.
மனச பூஜ்யம்.
அந்த நிலை வரும் பொழுதுதான் நீங்க நீட்டிக்கிறீங்க. சரி, அதெல்லாம் நாம அதை நோக்கி தான் நகர்றோம். அதை நோக்கி நகருகின்ற பொழுது நமக்கு முதல்ல பசி தாகமும், பசிக்காக சாப்பிட்ட, பசிக்காக ருசிக்காக சாப்பிட்டு டிஎன்ஏ கெடுத்து வச்சிருக்கிறோம். அந்த டிஎன்ஏ இப்ப ஒழுங்காயிட்டு வருது.
ம்.
இப்ப நீங்க ஏன் எப்படி எந்த மருந்து மாத்திரை மருந்து அது இது எதோ சொல்றான் இல்லையா, மூலிகை எதுவும் இல்லாம எப்படி ரத்தம் சுத்தமாகுதுன்னு கேட்டீங்கன்னா, நாம் இந்த நீரை நடுநிலை நீர் சுத்தமான நீரை வச்சு சுத்தப்படுத்துகிறது, எல்லாம் நியூட்ரல் ஆயிருது. அதிகமாகவும் இல்லை குறைவாகவும் இல்லை, இல்லை நியூட்ரல் பண்ணு.
நியூட்ரல் பண்ணிடுது.
நியூட்ரல் பண்ணும் பொழுது அங்க ரிப்போர்ட் வந்து நமக்கு பாசிட்டிவா ஏறிட்டே போகுது. ரிப்போர்ட் பாசிட்டிவா நமக்கு சாதகமா ஏறுது. இதுதான் டிஎன்ஏ பண்ற வேலை. இந்த டிஎன்ஏ ரகசியம் எல்லாம் இப்ப இருக்கிற எம்பிபிஎஸ் முண்டங்களுக்கோ, எம்டி முண்டங்களுக்கோ, எம்எஸ் முண்டங்களுக்கோ, ஆயுர்வேத முண்டங்களுக்கோ, அங்கு பஞ்சர் முண்டங்களுக்கோ, சித்தா முண்டங்களுக்கோ, இன்னும் எத்தனையோ முண்டங்களுக்கெல்லாம் தெரியாது. எத்தனையோ முண்டங்களுக்கெல்லாம்
தெரியாது.
ஏன்னா இதெல்லாம் சோத்து முண்டங்கள். இதெல்லாம் வந்து
சோத்து மாட்டாங்க.
சோத்து முண்டங்களுக்கு என்ன தெரியும்? சாராயம் குடிக்கிற முண்டங்களுக்கு என்ன தெரியும்?
எனக்கு தெரியாது.
இன்னைக்கு என்ன சொல்றான்? சோறு சாப்பிட்டா சாராயமா மாறுதுங்கிறான். சோறு சாப்பிட்டா
சாராயமா மாறுது.
அதுக்கு இங்கிலீஷ்ல கலோரிம்பான். கலோரி.
ம்.
கலோரினா சாராயம் அர்த்தம். கலோரினா
சாராயம்.
உங்களுக்கு இப்படி பச்சையா சொன்னா அந்த இன்னொரு பேரு குளுக்கோஸும்பா. குளுக்கோஸ்னா சாராயம் அர்த்தம். குளுக்கோஸ்னா
சாராயம்.
நேரா சொன்னா உனக்கு அவமானமா இருக்குங்கிறக்க பேரை மாத்தி விட்டானுங்க.
ம்.
சாராயம் சொன்னா ஐயோ அப்படிம்பீங்க, குளுக்கோஸ் சொன்னா அப்படியா?
ம்.
ரைட். வாய் சோறுனா வாய் நாத்தம் அடிக்குன்னு சொல்றதை விட்டு போட்டு வாய் சோறு சாப்பிட்டா வாய் நாத்தம் அடிக்கும், சோறு சாப்பிட்டா குடல் கெட்டு போகும் அப்படின்னு சொல்றதை விட்டு போட்டு நாத்தம் அடிக்குதா நீ க்ளோஸ் போட்டுக்க, கோல் கல்ட்டு போட்டுக்க அப்படிதான் சொல்றானே தவிர நாத்தம் அடிக்குதா சென்ட் அடிச்சுக்கோ, பீ நாத்தம் அடிக்குதா மேல பூவை போட்டுக்கோ, பீ நாத்தம் அடிக்குதா அது கவர்ல போட்டு மூடி வச்சுக்கோ.
ம்.
அந்த பீய வெளியே எடுக்கிறது சொல்ல தெரியல இந்த காட்டு மிராண்டி. இது எம்பிபிஎஸ் காட்டு மிராண்டிகளுக்கும் மருத்துவ எல்லாமே மருத்துவ காட்டு மிராண்டிகள். என்னது மருத்துவ காட்டு மிராண்டிகளுக்கு அந்த கழிவை நீக்க சொல்லி தருவதில்லை.
ம்.
இதை கண்டுபிடிச்சாச்சு. இதை கண்டுபிடிச்சு 30 வருஷம் தான் ஆச்சு. பலாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்துச்சு, பலாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி புதைச்சாங்க, இப்பதான் நாங்க தோண்டி எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி 50 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் 60 வருஷத்துக்கு முன்னாடி தோண்டினதெல்லாம் அது மேட்டங்காட்டில் இருக்கும். 1960ல கொலை பண்ணது கம்யூனிஸ்டுக்காரனே கொலை பண்ணியிருக்காங்க. என்னது
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்.
அவங்க மகளவே கொலை செஞ்சிருக்கிறாங்க பாருங்களேன். என்னடா ஒரு கம்யூனிஸ்டுக்காரனால ஒண்ணும் பண்ண முடியல.
ம்.
கம்யூனிஸ்டுக்காரங்க நினைச்சாங்கன்னா ஒரு ஆட்டம் ஆட்டுவாங்க, அவங்கனாலேயே ஒண்ணும் பண்ண முடியல.
ம்.
கம்யூனிஸ்ட் ஒரு தடவை கூட ஆட்சிக்கு வரவே இல்லையே.
ம்.
ஆனால் அவனுக்கு வரவே இல்லை.
வரவே இல்ல. ம்.
அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனுடைய அந்த ஊர்ல கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் போட்டி போட்டிருக்கான், அவனை போட்டி போடக்கூடாதுங்கிறக்க அவனை கொலை செய்து விட்டு போட்டு அவன் புள்ளைய கொலை செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அட பாவிகளா. ஒரு 5 சென்ட் இடம் அங்க எங்கேயோ இருந்திருக்குது யாருக்கோ, அந்த கோயிலுக்கு பக்கத்தால் இருந்திருக்குது. அந்த பக்கம் என்னமோ போகுது, விலை அதிகமாகுதுன்னு சொன்னீங்க. அவன் தானம் கொடுத்ததை திருப்பி புடிங்கி அவனை கொலை செஞ்சு அந்த அந்த இடத்த புடிஞ்சிருக்காங்க.
ம்.
அந்த குடுக்கலன்னு சொன்னா கொலை செஞ்சிடறது, குடுக்கலன்னு சொன்னா
ம். கொலை செஞ்சிருக்கு.
அந்த இடத்துல இப்ப கட்டடம் கட்டியிருக்காங்க. என்ன பண்றீங்க? இந்த கேள்வி பதில்லாம் வருது. என்னென்ன அது டிவியில பாத்தீங்கன்னா என்னென்ன வருதுன்னே நீ அப்படின்னா 100 ஆண்டு வரலாறு பூரா வெளியே வருமாட்டு தெரியுது. என்னமா இருந்துட்டு போட்டானா மக்களை பூரா மடையனாக்கி விட்டாங்க. மொத்தத்துல இந்த தர்மஸ்தலுக்கு அத்தனை பேரும் குற்றவாளிகள் தான். எல்லாம் தெரிஞ்சிருந்தே என்ன பண்ணிருக்கிறீங்க?
போயிட்டு வந்துன்னு இருந்துக்கிறோம்.
அந்த 10 கிலோமீட்டருக்கு அத்தனை பேரும் உடந்தையா இருந்திருக்கானுங்க. இந்த 10 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் ஏதோ உடந்தையா இருந்திருக்காங்க.
ம்.
இந்த இதே என்ன ஏன் நம்ம இப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்படி எல்லாம் நடக்கும், நீ தான் தெளிவா இருக்கணும் சொல்லி முடிச்சுக்கிறேன். சரியா? சரி.
ம். ம்.
அப்படின்னா இந்த உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிராணார்க்கு வாயில் கோபுர வாசல் கள்ளப்புலனைந்து. இந்த கள்ளப்புலன் என்ன தெரியுமா? திருட்டு புலன், திருட்டு திருட்டு.
ம்.
கண்ணு, மூக்கு, வாயி, காது, உடம்பு, இந்த 5.
ம். 5 புலன்கள்.
இதை வந்து திருட்டு புலன் வந்து நல்ல புலனா மாத்தணும். கல்லா சுல்லா, கல்லா சுல்லா.
ம். ம்.
அப்ப இந்த சுல்லனா என்ன? சுல்லனா என்ன? திருடனா? சுல்லனா என்ன? திருடனா? சூடு கள்ளன், சுல்லா, பொய்யா?
போய்தாங்க.
ம். அப்ப இந்த சுல்ல சுல்லா சுல்லா மாடுறான்னா நெஜம் ஆடுற மாதிரி மாத்தணும்.
ம்.
நெஜம் ஆடுற மாதிரி மாத்தணும். நெஜம் ஆடಬೇಕು, சுல்லா ಮಾಡಬೇಕು, நெஜ ಮಾಡಬೇಕು அப்படின்னா இந்த உண்மையை சொல்ல வைக்கணும்னா அப்ப எல்லாம் அப்ப உண்மையை சொல்ல வைக்கணும்.
ம். ம். ம்.
எல்லாத்தையும் நியூட்ரல் பண்ணணும். எல்லாம் சைபர்ல கொண்டு வரணும் முதல்ல.
ம்.
இப்ப என்ன சொன்ன? கீரை, கீரை வகைகள், காய் வகைகள், பழ வகைகள், இதெல்லாம் பொய். இதெல்லாம் வந்து கிளீனிங் டூல், அதாவது சுத்தப்படுத்துகின்ற துணி மாதிரி, சுத்தப்படுத்துற மாதிரி, சீமாறு மாதிரி, சுத்தப்படுத்துற மாதிரி, சீவக்கட்டை மாதிரி, கிளீனிங்,
ம். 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 ம்.
ஒரு பிரஷ் மாதிரி. என்னது?
பிரஷ் மாரி.
நீ வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளைக்கும் மூளைக்கும் ஒண்ணும் பண்ணாது, புடலங்காய் சாப்பிட்டா ஒண்ணும் பண்ணாது. எல்லாமே குடலை கழுவுற சீவக்கட்டை.
ம்.
உனக்கு ஆசை வாத்திர, உனக்கு ஆசை, இதெல்லாம் சாப்பிட வைக்கணுங்கிறதுக்காக பொய் சொல்றது.
ம்.
வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளைக்கு நல்லது, பொய் சொல்றது.
பொய் சொல். ம்.
அப்ப நீங்க நம்புறீங்க, ஓ வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளருமா, படிக்கவே தேவையில்லை. ஓ படிக்காம ஐயா படிச்சா புத்தி வரும். இப்ப நிறைய நூல்களை படிச்சா அறிவு வரும். இவன் வெண்டைக்காய் சாப்பிட்டா அறிவு வரும்னு சொல்றானா, அறிவே இல்லை உனக்கு.
ம். தெரியாததான் சாப்பிட்டுன்னு வந்தாங்க. வேற என்ன பண்றது?
எங்க ஊர்ல சொல்றாங்க, இன்னைக்கும் சொல்றாங்க, வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளைக்கு நல்லது. அடே எங்க அப்படி பார்த்து வெண்டைக்காய் சாப்பிட்ற மாதிரி 100 ரூபாய்க்கு வாங்கிடுவானா?
யாரும் வாழ போறதில்ல.
என்ன மாதிரி போய் பேசியிருக்கிறான்.
ம்.
அது ஒவ்வொரு கீரைக்கும் போய் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கீரைக்கும்
ஒரு ஒரு பொய் சொல்றாங்க. இதுக்கு நல்லது, அதுக்கு நல்லது.
இதே அத்தனை பொய். அத்தனை என்ன பண்ண தெரியுமா? அது சீவக்கட்ட மாதிரி வேலை. அதைத்தான் என்ன பண்ணாரு தெரியுமா? ஜெர்மன் டாக்டர் சொல்லி முடிச்சுக்கிறார். ஜெர்மன் டாக்டர் என்ன தெரியுமா சொன்னாருன்னா, ஜெர்மன் டாக்டரு மூணா பிரிச்சுட்டாரு.
ம். ம்.
என்ன பிரிச்சுட்டாரு?
3.
காய், கீரை, கனி. என்னது?
ம்.
காய், கீரை, கனி. இந்த
ம். ம்.
மூணுமே ஒரே பேர் சொல்றாரு.
ம்.
காய், கீரை, காய், கனி.
ம்.
கீரைன்னா தலைகள்,
ம். ம்.
அப்புறம் காய்கள், அப்புறம் பழங்கள்.
ம்.
இந்த மூணுமே ஒரே பேர் வைக்கிறாரு. என்னது?
ஒரே பேரு.
சளி இல்லாத உணவு.
சளி இல்லாத உணவு.
கீரை சாப்பிட்டாலும் சளி எடுத்துரும்.
ம்.
என்ன வகையான காய்கறி சாப்பிட்டாலும் சளி எடுத்துரும்.
ம்.
என்ன வகையான பழங்கள் சாப்பிட்டாலும் சளி எடுத்துரும்.
எந்த விதமா எடுத்துரும்.
நன்றி, வணக்கம். ம்.